மயிலாடுதுறையில் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து கிராம நிர்வாக அலுவலர்கள் இன்று இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் வெள்ள நிவாரண கணக்கெடுப்பு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மணம்பந்தல் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றிய திருமலை சங்கு என்பவரை மாவட்ட ஆட்சியர் சமீபத்தில் இடமாறுதல் செய்தார். இந்த நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து கிராம மக்கள் நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. மாவட்ட நிர்வாகம் இது குறித்து பேச்சுவார்த்தைக்கு முன்வராத நிலையில் இன்று இரண்டாவது நாளாக மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்களும் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கிராம நிர்வாக அலுவலர்கள் இடம் த மாறுதலை திரும்ப பெற கோரியும் நீதி கேட்டும் கண்டன கோஷம் எழுப்பினர். கிராம நிர்வாக அலுவலர்கள் போராட்டம் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக வெள்ள நிவாரணம் குறித்த கணக்கெடுப்பு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கத்தின் மாவட்ட தலைவராக பொறுப்பு வகிக்கும் திரு திருமலை சங்கு என்பவரை அவர் பணிபுரிந்து வரும் கிராமமான மன்னம்பந்தல் கிராமத்திலிருந்து எந்தவித முன்னறிவிப்புமின்றி எந்தவித விளக்கமும் கோராமல் நீர்நிலை புறம்போக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி நீர்நிலை புறம்போக்கு ஆக்கிரமிப்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு தண்ணீர் தேங்கி நிற்க காரணமான நீர்நிலை புறம்போக்கு ஆக்கிரமிப்பை அகற்ற முன்னெடுப்பு செய்ததற்காக எந்தவித விளக்கமும் கோராமல் அவரை மன்னம்பந்தல் கிராமத்திலிருந்து கேசிங்கன் கிராமத்திற்கு பணியிட மாற்றம் மாவட்ட நிர்வாகத்தால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இதனை மா ரத்து செய்து மீண்டும் அதே கிராமத்தில் அவரை பணி பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் பலமுறை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை பலமுறை சந்தித்து அறவழியில் மனு கொடுத்தும் எவ்வித முன்னேற்றமும் இல்லாமல் அவருக்கு அந்த பணியிட அந்த கிராமத்திற்கு பணியிட ஆணை வழங்கப்படவில்லை. எனவே இதனை கண்டித்து நாங்கள் காலவரையற்ற தொடர் காத்திருப்பு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம்.